ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து உன் வாழ்வில் ஒளியேற்ற திருப்பதியிலிருந்து ஏழுமலையான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. இத்தனை நாட்களாக நீ என்னிடம் என்ன கேட்டாயோ அதை நான் உனக்கு தரப்போகின்றேன் தங்கமே. வாழ்க்கை வழி தெரியாத கரடு முரடாக இருக்கின்றதே, என்ன செய்வது, என்ன நடக்கின்றது என்று எனக்கே புரியவில்லை அப்பா. ஏதோ என் வாழ்க்கை செல்கின்றது, நானும் அதன் பின்னால் செல்கின்றேன். அதை தவிர மற்றபடி நான் நினைத்த எதுவுமே எனக்கு நடக்கவில்லை. என்னதான் ஆகும் என்னுடைய வாழ்க்கை என்று தானே புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். நான் பல மனிதர்களை நம்பினேன், ஆனால் அவர்கள் எனக்கு துரோகம்தான் செய்தார்கள். நான் நம்பிய அனைவரும் என்னை கைவிட்டு விட்டார்கள். நான் செய்து கொண்டிருந்த வேலையும் எனக்கு திருப்தி அளிக்கவில்லை. என் குடும்பமும் படாத பாடுபட்டு கொண்டிருக்கின்றது. அனைவரும் கஷ்டத்திலேயே இருக்கின்றோம். எனக்கு தொடர்ந்து பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கின்றது. மாறுதல் தேவை என்னுடைய வாழ்க்கையில் என்று ஒவ்வொரு கணமும் என்னிடம் நீ பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, கவலைப்படாதே. மனிதர்களை நம்பி கெட்டவர்கள் உண்டு, ஆனால் இறைவனை நம்பி கெட்டவர்கள் என்று இங்கு யாருமே இல்லை. கஷ்டமோ நஷ்டமோ கடனோ என்னிடம் மனம் விட்டு கேள். நிச்சயம் உன்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேறியே தீரும். கவலை கொள்ளாதே தங்கமே, உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நானே துணையாக இருப்பேன். இதுவரை நடந்த அனைத்து கெட்ட விஷயங்களையும் இதோடு மறந்துவிடு. இனி நடக்கவிருப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். வாழ்க்கையில் நீ எடுத்து வைக்கும் ஒரு முயற்சி கூட வெற்றியாக மாறவில்லை என்று கலங்காதே தங்கமே. வாழ்க்கையில் இனி நீ எடுத்து வைக்கும் முயற்சிகள் யாவும் மகத்தான வெற்றி பெறும். உனக்கு இனிமேல் நல்லது மட்டுமே நடக்கும். உன் கண்ணீரை துடைக்கவே திருப்பதியிலிருந்து ஏழுமலையான நானே வந்திருக்கின்றேன். நானே உனக்கு துணையாக இருப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருள் நீங்கி நலமுடன் நீ வாழப்போகின்றாய். இது இந்த அப்பாவின் வாக்காகும். நீ நினைக்கும் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். நீ இதுவரை வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. இனி நீ உன் வாழ்க்கையில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு அர்த்தம் உண்டு. அந்த அர்த்தத்தில் உனக்கு வெற்றியும் உண்டு. இந்த அப்பாவின் ஆசிர்வாதத்தால் உனக்கு ஒரு அதிசயம் மிக்க நிகழ்வு நடக்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கை அழகாகும். கொண்டாட தயாராக இரு தங்கமே. எதற்கும் அஞ்சாதே. தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் செயல்படு. நான் உன்னோடு இருக்கும் பொழுது நீ எதற்காக கவலைப்படுகின்றாய்? நான் உன்னோடும் உன் குடும்பத்தோடும் எப்பொழுதும் இருப்பேன். உன்னுடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். உன்னுடைய விருப்பங்கள் கனவுகள் யாவும் நிறைவேறும். நீ கேட்டதை நான் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகின்றேன். உனக்கு பின்னிருப்பது நான் என்பதை மறவாதே தங்கமே.
நீ முன்னேறி சென்று கொண்டே இரு. இவ்வளவு காலம் கஷ்டத்தை மட்டுமே அனுபவித்தாய். இனிமேல் தான் உன்னுடைய வாழ்க்கை ஆரம்பமாக இருக்கிறது. இனி நீ உன் வாழ்க்கையில் எல்லையற்ற மகிழ்ச்சியை அனுபவிப்பாய். இது சத்தியம் தங்கமே. உன் பிரச்சனைகளுக்கான விடியலை நோக்கி தினமும் காத்து கொண்டிருக்கின்றாய். உனது வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறும். என்னை நம்பியவருக்கு கசப்பு கொடுப்பேன், எதிரிக்கு இனிப்பு கொடுப்பேன். இறுதியில் கசப்பு மருந்தாகும், இனிப்பு நோயாகும். இதுவே இந்த இறைவனின் லீலை. உனக்கு கொடுத்த அனைத்து கசப்புகளும் மாறி இனிமேல் இனிப்பாக மாறப்போகின்றது. உனக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள், பிரச்சனைகள் அனைத்தும் மாறி சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் நீ வாழப்போகின்றாய். என் செல்ல பிள்ளையே, உன் மனதில் ஏன் இத்தனை கவலைகளும் எதிர்மறைகளும் நிறைந்துள்ளது? நிம்மதியின்றி நீ இருப்பதற்கு இதுவே முதல் காரணம். நடப்பவையெல்லாம் நல்லதற்கே என பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் எடுத்துக்கொள்ள வேண்டும். மனதில் சஞ்சலங்கள் ஏற்படத்தான் செய்யும். ஆனால் அதை நீ உன் கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டுமே தவிர சஞ்சலங்களால் உருவாகும் குழப்பங்களுக்கு நீ அடங்கிவிடக் கூடாது. அப்பொழுதுதான் மனக்குழப்பங்களிலிருந்தும் எதிர்மறையான சிந்தனைகளிலிருந்தும் நீ வெளியே வருவாய். உன் லட்சியத்தையும் நீ அடைவாய். வாழ்வில் நம்பிக்கை என்ற எண்ணம் தான் எல்லாவற்றிற்கும் முதல் காரணமாக விளங்குகிறது. முடியாதது என்று எதுவுமே இல்லை. எதையும் என்னால் செய்து காட்ட முடியும் என்ற எண்ணமே உன்னை முன்னேற்ற பாதையில் ஊக்கத்துடன் பயணிக்க வைக்கும். எதற்கும் அஞ்சாதே, எதை கண்டும் ஓடாதே. உனக்கான எல்லாமுமாய் நான் இருக்கின்றேன். உன் கோபத்தை குறைத்துக்கொள், அது உன் காரியத்தையே கெடுத்துவிடும். கோபத்தில் அமைதியையும் நிதானத்தையும் வளர்த்துக்கொள். உனக்கு நான் துணை நிற்பேன் மகளே. என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கிறேன். இன்று உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் செவிமடித்து கேட்டு நீ வேண்டிய எல்லாவற்றையும் உனக்கு அருளப் போகின்றேன். எதுவாயிலும் இன்று இந்த நொடி மனமுருகி என்னிடம் கேள். நிச்சயம் அதை நிறைவேற்றுவதற்கான வழிவகைகளை இன்றே நான் துவங்குவேன். என் மீது உறுதியான நம்பிக்கை வைத்து மேற்கொள்ளப்படும் எந்த பிரார்த்தனையும் நான் பலிக்கச் செய்வேன். மனதிற்குள் இன்று நீ கேட்பது எதுவாயினும் உனக்கு கட்டாயம் கிடைத்துவிடும். நான் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுகிறாய்? என்னை நம்பி என்னை சரணடைந்த பிள்ளைகள் யாவரும் எதற்கும் பயப்படக்கூடாது. எந்த விதமான இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் நான் உனக்கு துணை நிற்பேன். நீ பார்த்து கொண்டே இரு. கூடிய விரைவில் நீ அனைவரும் பார்த்து வியக்கத்தக்க வகையில் சகல சௌபாக்கியங்களுடனும் வாழத்தான் போகிறாய். நீ நினைத்தது, வேண்டியது, கேட்டது என அனைத்தும் உனக்கு கிடைக்கத்தான் போகிறது.
நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். கஷ்டம் வரும் சூழலில் ஓம் நமோ நாராயணாய என்று என் நாமத்தை உச்சரித்த கணமே உன் கஷ்டங்களை நான் போக்கி விடுவேன். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். ஓம் நமோ நாராயணாய. அனுதினமும் என் நாமத்தை நீ உச்சரித்துக் கொண்டே இரு, உனக்கு பிரச்சனைகள் என்பதே வராது.